Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்குது. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். ஒம்பது நாற்பத்தி ரெண்டு காத்தாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலும் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். வாச கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். சரி, இந்த வாரம் பார்த்தாலேனால் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தாலும்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு, அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. பத்தாம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு. கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது. இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் அதிபதி ராசியில் நீச்சம் பெற்றிருக்கிறதும், அதாவது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசியின் அதிபதி மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய அதாவது இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வந்தாலும் நல்ல ஏற்றம் இருக்கும். பெண்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஏழாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல சேர்ந்துருக்கார். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். ஏன்னா ராசிநாதனோடையே சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். அவரே வந்து ரெண் ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனகாரகன் ஆறாம் இடத்துல போய் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய தொழிலில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தொழிலில் வந்து கீழ்மட்டத்தில் உங்களுக்கு கீழே மட்ட இதில் ஒர்க் பண்ணுறவாள் எல்லாருக்குமே உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் அஞ்சாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை பார்க்கலாம். எப்படி இருக்குன்னா நாலாம் தேதி எண்ணிக்கை கார்த்தால பதினொன்றரை மணி வரலும் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் அதிபதியான சந்திர பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து மனசில் சற்று பயம் இருக்கும். என்னடா இது எங்கேயாவது தோற்றுருவோமா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும்.
ஏன்னா பாக்யஸ்தானாதிபதி ராசியிலேயே வந்து நீச்சம் பெற்று இருக்கிறதுனாலையும், ஆனால் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு வீடு கொடுத்தவர் உச்சம் பெற்று இருக்கிறதுனால எப்படியும் மீண்டு வரலாம்ன்ற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது நாலாம் தேதி கார்த்தால பதினொன்றரை மணியிலிருந்து ஆறாம் தேதி சாயந்தரம் நாலரை மணி வரலும் இருக்கார். குரு சந்திர யோகம் அமைகிறது. குருவினால் சந்திர பகவான் பார்க்கப்படுறதுனால தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம், அதை தவிர சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால அதீத சுபத்துவம் அடையிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரி மூலியமாக நல்ல ஒரு விசேஷமான ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ஆறாம் தேதியிலிருந்து அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பத்தாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான், சூரியன், சுக்கிரன் மற்றும் சனி நான்கு கிரகங்கள் சேர்ந்திருக்கு. நான்கு கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். வீடு வாங்கும்போது கொஞ்சம் கா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இது எல்லாத்தையும் கொஞ்சம் டாக்குமெண்ட்டெல்லாம் வெரிஃபை பண்ணி வாங்குறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது பத்தாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணிக்கு மேலே அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். நீச்ச புதனோடையும் அதை தவிர ராகுவோடையும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தாலேயானால் விருச்சிக ராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த கேட்ரிங் டெக்னாலஜி பண்ணுறவா, அதை தவிர வந்து இந்த வாரத்தில் கேட்ரிங் டெக்னாலஜி, மெடிசின் சம்பந்தம், மருந்து சம்பந்தமான டாக்டர்ஸு, அதை தவிர மருத்துவ உபகரணங்கள் உபயோகப்படுத்துகிறவங்க, அதை தவிர மைனிங் பண்ணுறவங்க, மண், செங்கல், ஜல்லி இதெல்லாம் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எலுமிச்சம்பழம் மாலை வந்து ஒன்று வாங்கி அம்மனுக்கு சாத்திட்டு வாங்க. சாந்தமான அம்மனாக போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.